Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 3XL nighties பார்க்க போகிறோம். எல்லாமே ப்ளஸ் சைஸில் 3XL nighties தான் பார்க்க போகிறோம். சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ், கிளாத் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் வந்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். எல்லா வீடியோஸ்லேயும் மாதிரியும் இதுலேயும் ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ரொம்பவே பெஸ்ட்டான குவாலிட்டியான பிராண்டட் குர்த்திஸ் தான் நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃபரில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3XL use பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா 60 இன்ச்சஸ், 61 இன்ச்சஸ் ஹைட்டில் பார்க்க போகிறோம். நல்லா ஹைட்டாக இருக்கவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம். நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வீடியோஸ்க்கும் கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் கொடுக்க போகிறோம். சேம் பார்த்தீங்கன்னா 3XL மாடல்லே ஒரு சூப்பரான ஒரு நைட்டி தான் கொடுக்க போகிறோம். இந்த டைட்டானிக் பேட்டர்னில் 3XL size பார்த்தீங்கன்னா 3XL size, Titanic neck pattern. இந்த சூப்பரான ஒரு நைட்டி தான் நம்ம இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். சூப்பரான கிளாத் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா 3XL சைஸ்லேயே ஒரு டார்க் ஷேட் கலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு டார்க் ஷேடில் ஒரு சிம்பிளான ஒரு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க, வித் ஜிப்போடு வந்துடும். 3XL size. நெக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்காது, கொஞ்சம் சின்ன நெக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? 3XLலே நார்மல் ஹைட் இது பார்த்தீங்கன்னா 61 இன்ச்சஸ் கிடையாது, 56 இன்ச்சஸ் தான் ஹைட்டு. நார்மல் ஹைட்டில் நெக் பேட்டர்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும், சைஸ் மட்டும் பாடி சைஸ் மட்டும் பெருசாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். 300 ஒர்த்துள்ள நைட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 230 மட்டும்தான், 230 ரூபாய் மட்டும்தான். 3XL size, 3XL size cloth wise ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 230 plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த கலர் மட்டும் சேம் பேட்டர்ன் தான், இந்த ஃப்ளவர் கலர் மட்டும் மாறி வரும். 230 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 230 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ப்ளஸ் சைஸஸ்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 230 plus shipping.
ப்ளஸ் சைஸஸ் எல்லாமே ரேட் அதிகமாக வரும். நம்ம ஜஸ்ட்டு 230க்கு தான் கொடுக்குறோம். கிளாத் வைஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அழுக்குப்பட்டால் கூட தெரியாத ஒரு கலர்ஸு. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலர்ஸு. 230 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து க்ரீன் மிக்சரில் கொடுத்துருக்காங்க. 230 ப்ளஸ் ஷிப்பிங். நெக் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வராது. நார்மல் சைஸ் நெக் பேட்டர்னில் தான் வரும். ரொம்ப அகலமான நெக் பேட்டர்ன் வேணுன்றவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகாது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன சின்ன பிரிண்டடில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி தான் வரும். அதே மாதிரி நெக் பேட்டர்னும் இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி you neck கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஜிப்பு கொடுத்துருக்காங்க. வித் ஜிப்போட வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரௌன் வித் ஃப்ளவர் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 230 மட்டும்தான். ஆஃபரில் ஜஸ்ட் 230 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 3XL size, 56 inches height வந்துடும். 3XL size. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலர். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டஸ்டி கலர்ஸ். நல்ல சின்ன சின்ன ஃப்ளவர் பிரிண்ட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே Pure cotton nighties பாருங்க. வித் ஜிப்போட வந்துடும். நெக் பேட்டர்னில் உங்களுக்கு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான காட்டன் நைட்டிஸ். இது எல்லாமே வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக, ரொம்ப பளிச்சுன்னு இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட் லுக்காக இருக்கும். நல்ல Pure cotton, எல்லாமே Pure cotton. நல்ல cotton nighties, 3XL size, best price just 230 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 230 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பிரிண்ட் ஒர்க் மட்டும் மாறி வரும். கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி பைப்பிங் ஒர்க் வந்துடும். ஜிப் பேட்டர்ன் வந்துடும். வித் ஜிப்போட வந்துடும். ஜஸ்ட் 230 மட்டும்தான். 230 ரூபாய் மட்டும்தான். அந்த டார்க் க்ரீன் கலர் இது. நெக்ஸ்ட் கலர் பாருங்க. எல்லாமே ஓரளவுக்கு டார்க் ஷேடில் தான் வருது. டெய்லி யூஸ்க்கு நிறைய பேர் வந்து நைட்டிஸில் வந்து டார்க் ஷேடு தான் லைக் பண்ணி போடுவாங்க. அழுக்குப்பட்டாலும் தெரியாமல் இருக்கிற மாதிரி அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். சேம் அதுலேயே இது brown colour, dark brown colour. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பிரிண்ட்ல சேம் பேட்டர்ன் தான். இந்த பிரிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப்ல வந்துடும். வித் ஜிப்போட வந்துடும். பைப்பிங் ஒர்க் வந்துடும். பர்பிள் கலர், சூப்பரான ஒரு purple colour, 3XL size.
சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர், கிரே கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 230 ப்ளஸ் ஷிப்பிங், 230 ரூபாய் மட்டும்தான். சூப்பர் சூப்பரான டிசைன்ஸு. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. உண்மையில் கிளாத் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி உள்ள நைட்டிஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. காட்டன் நைட்டிஸ் வியர் பண்ணுறவங்க எல்லாரும் 3XL சைஸில் வாங்குற எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு டார்க் ஷேட்ஸே நிறைய கொடுத்துருக்கோம். டார்க் ஷேட்ஸில் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். Just 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ப்ளூ கலர். இது வந்து ஹேண்ட் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். நெக்கில் வந்து கான்ட்ராஸ்டாக பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. We neck pattern கொடுத்துருக்காங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். நல்லா ஹைட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க, லென்த் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் நார்மல் ஹைட்டு தான், 56 57 இன்ச்சஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் ஹைட்டு, 6 இன்ச்சஸ் 60 இன்ச்சஸ் வரும். எல்லாருக்கும் தெரியும். 60 இன்ச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு தெரியும். ஓரளவுக்கு நார்மலாக ஹைட் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு 60 இன்ச்சஸ் போட்டால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண மேலே ஏறினாலும் கரெக்டாக இருக்கும். ஹைட் அதிகமாக தேவைப்படுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ஹேண்டும் நெக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். பாருங்க, கைக்கும் நெக்குக்கும் சேம் இதே மாதிரி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். எல்லாத்துலேயுமே வித் பேக்கெட் வந்துடும். எல்லாமே பேக்கெட்டோட தான் வரும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best best offer, just 250 plus shipping, 250 plus shipping. Pure cotton nighties எல்லாமே பியூர் காட்டன், நல்லா சாஃப்ட் காட்டன், நல்ல கிளாத்தும் நல்லா சாஃப்டாக இருக்கும். வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதிலே நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பர்பிள் லாவெண்டர் கலரில் நெக் பேட்டர்ன் உங்களுக்கு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி ஹேண்ட்லையும் சேம் அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துடும். இதுவும் 60 இன்ச்சு ஹைட்டு தான். ஹைட்டு 60 இன்ச்சஸ், 3XL size. நல்லா ஹைட்டு வெயிட் இருக்கவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு ஹைட்டும் அதிகமாக வேணும், இல்லை வித்தும் அதிகமாக வேணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 60 இன்ச்சஸ் ஹைட்டு, வித்தும் அகலமாக தான் வரும். 3XL size. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஷேடு தான். நல்ல ஒரு டார்க் ஷேடு, டஸ்டி கலர்ஸ். இது எல்லாமே பைப்பிங், எல்லாமே பைப்பிங் ஒர்க் கூட வந்துடும். 60 இன்ச்சு ஹைட்டு, இதுவும் 60 inches height, 3XL size, just 250 plus shipping. எல்லாமே வித் பேக்கெட்டோடு வந்துடும்.
Next one colour. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சைடு பேக்கெட் தான் வரும், ஃப்ரண்ட் பேக்கெட் கிடையாது. இந்த 60 இன்ச்சஸ் காமிச்ச நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா சைடு பேக்கெட்டோட தான் வரும். நெக் பேட்டர்ன் கான்ட்ராஸ்டாக வந்துடும். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஹேண்ட்லையும் சேம் அதே டிசைன் வந்துடும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ரூபாய் மட்டும்தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் க்ரீன் ஷேட் பாருங்கள். நல்ல டார்க் க்ரீன், அதில் லைட் க்ரீனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான டிசைன்ஸ், கலர்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரஃப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் ஏதாவது அழுக்கு பட்டாலும் தெரியாது. டெய்லி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு சீக்கிரம் ஃபேட் ஆகாது, கலரும் ஃபேட் ஆகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 60 இன்ச் ஹைட்டு தான், 3XL size. நல்ல ஒரு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் ஒர்க் வந்துடும். நல்ல டார்க் க்ரீன் கலர், இது நல்லா ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் மேக்ஸிமம் எல்லாமே டஸ்டி கலர்ஸ் தான் ஓரளவுக்கு நிறைய வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், சேம் அதே பேட்டர்ன்லேயே ப்ளூ கலர் பைப்பிங் ஒர்க் வந்துடும். இந்த 60 இன்ச்சஸில் நம்ம காமிச்சது எல்லாமே நெக்குக்கு வந்து பைப்பிங் ஒர்க் வந்துடும். பட் ஜிப் வராது எதுக்குமே. சைடு பேக்கெட் வந்துடும், பைப்பிங் ஒர்க் வந்துடும், 60 இன்ச் ஹைட் வந்துடும். இதில் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான், 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து dark blue colour, navy blue colour. Navy ப்ளூவில் உங்களுக்கு ஜிப் வந்துடும், வித் ஜிப்போட வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வித் ஜிப்போட வந்துடும். நெக் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டான ஒரு டிசைன், நல்ல ஒரு ஹெவியான ஒரு காட்டன். இது லென்த் பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் கிடையாது, 56 இன்ச்சஸ் தான் லென்த்து. நான் எல்லாத்துக்குமே லென்த்தும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் வந்துடும். 56 inches height, size 3XL size, with ஜிப்பும் வந்துடும், சைடு பேக்கெட் வந்துடும். ஓகேனா இந்த கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 290 plus shipping, 290 plus shipping. Pure cotton காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே Pure cotton nighties. Pure காட்டன்லேயே அடுத்தடுத்த வெரைட்டிஸ் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். அதுக்கேற்ற மாதிரி கிளாத்து, அந்த டிசைன் ஒர்க் எல்லாமே மாறிக்கிட்டே வரும். அந்த டிசைன்ஸ்க்கு கிளாத்துக்கு பொறுத்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா 61 inches height, 60 inches height பார்த்தோம். இது வந்து 61, அதை விட இன்னும் ஒரு இன்ச்சு கூடவே வரும். நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஹைட் எதுலேயுமே வராது. 61 தான் லாஸ்ட்டு. 61 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். நல்ல சூப்பரான ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
சூப்பரான இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு design. 3XL size, side pocket வந்துடும். 61 inches height, flower print ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பரான Pure cotton nighties. இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price. இந்த அளவுக்கு ப்ரைஸில் இதெல்லாம் 500 600 மேலே சேல் பண்ணுறாங்க. 600 நீங்கள் பொட்டிக்கில் போய் வாங்கினா கூட 650 சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி உள்ள நைட்டிஸ் எல்லாமே Pure cotton nighties. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 330 மட்டும்தான், 330 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன் தான். 61 inches height, 61 inch height, zip வந்துடும். சேம் அதே நெக் பேட்டர்ன் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே டிசைன் தான் வரும். நீட்டாக ஃப்ளவர்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். 61 inches height, 3XL size, 330 plus shipping with zip வந்துடும். 330 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாடல், 61 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். சேம் அதே மாதிரி நெக் பேட்டர்ன் வந்துடும். ஜிப்பு வராது. நல்ல நெக் வந்து நல்லா ஃப்ரீ நெக்காக தான் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு colour. Just 330 plus shipping, 330 plus shipping. கிளாத்தெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பொட்டிக் கலெக்ஷன், ஷோரூம்ஸில் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஒரு 700 800 ரேஞ்ச் கொடுத்து நீங்கள் எடுக்கிற மாதிரி நைட்டிஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 330க்கு தான் நம்ம கொடுப்போம். சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல் பாருங்கள். நல்ல டார்க் மெரூன் கலர். இது டார்க் மெரூனில் லைட் கலரில் உங்களுக்கு டாட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு பைப்பிங் ஒர்க் வந்துடும். 61 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். 61 inch height, price 330 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பியூட்டி பிராண்டில் சூப்பரான ஒரு XXL nightie தான். ரொம்ப சாஃப்ட் காட்டன் இது. பியூட்டி பிராண்டில் ஆல்ரெடி நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல சூப்பர் சாஃப்ட்டு, நல்ல சாஃப்டான கிளாத்து, கலரு பிரிண்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரில் மாதிரி ஒரு டிசைன், பட் ஃப்ரில் கிடையாது. சூப்பரான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் ஜிப்பு வந்தும் சூப்பரான ஒரு லைட் எல்லோ கலர், நல்ல ஒரு சாண்டல் எல்லோ கலர், ரொம்ப நீட்டாக இருக்கும். லைட் கலர் ஷேட்ஸ் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். 3XL size, சூப்பரான ஒரு கலெக்ஷன். கிளாத் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 plus shipping.
நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர். இது சேம் அதே டிசைன் தான் வரும். வித் ஜிப்போட வந்துடும். கலர் மட்டும்தான் வேறு. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 390 plus shipping. இந்த அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு pista green colour, light pista green colour, just 390 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலர், சேம் பேட்டர்ன் தான், வித் ஜிப்போட வந்துடும். 390 plus shipping. அடுத்து ஒரு லைட் க்ரீன் கலர். இது எல்லாமே கொஞ்சம் பிரைட்டான கலர்ஸ் தான் இதில் வரும். பிரைட்டான கலர்ஸ் வேணுங்கிறவங்க இதில் புக் பண்ணிக்கலாம். Just 390 plus shipping. கிளாத்தெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். Pure cotton nighties, just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 3XL சைஸ்லேயே 61 இன்ச்சஸ் ஹைட் வந்துடும். 61 இன்ச்சஸ் ஹைட்டு. இந்த மாதிரி டபுள் ப்ரில் வர மாதிரி டிசைன். டபுள் ப்ரில்ல வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு மாடல் தான் இருக்குது. 3XL இந்த ஒரு மாடல் தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ரில் டைப்பும் ஒரு சிலர் கேட்பீங்க, அவங்க வந்து இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃப்ரில்லாம் உங்களுக்கு வந்து டபுள் ஃப்ரில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இப்படி ரெண்டு ஃப்ரில் வர மாதிரி டிசைனு வித் ஜிப்பும் வந்துடும். சின்ன ஜிப் கொடுத்துருக்காங்க. 3XL size, super quality, pure cotton. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே சைடு பேக்கெட் வந்துடும். இதோட ப்ரைஸும் just 390 plus shipping, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாடல் தான். இந்த மாதிரி டபுள் ஃப்ரில் வர மாடல், ரெண்டு ஃப்ரில் வந்துடும். இந்த மாதிரி ஜிப்பு வந்துடும். ஹைட்டு வந்து உங்களுக்கு ஹைட் எக்ஸ்ட்ராவே வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா 4XL size. 4XL வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே 3XL தான் காமிச்சோம். ரெண்டே ரெண்டு டிசைன் மட்டும் 4XL available இருக்குது. அதை மட்டும் காமிச்சிடுறேன். இது ஒன்று 4XL size, height with எல்லாமே ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி double frill model with zip வரும். Just 430 plus shipping. 4XL size, 430 plus shipping. Next இதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு pink with red shade. Same அதே மாடல் தான், கலர் மட்டும் வேறு. அதே மாதிரி டபுள் ஃப்ரில் டைப் வந்துடும். Just 430 plus shipping, 430 plus shipping. 4XL size, size 4XL. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பிராண்டட் குவாலிட்டியான நைட்டிஸ் எல்லாமே, Pure cotton quality nighties எல்லாமே. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.